எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சின்ன வயசுல இருந்து ஒரு ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி ஒரு ஹிஸ்டரி படிச்சுட்டு இருக்கோம். காந்திஜி வந்தாரு, காந்திஜி அகிம்சை முறையில போராடினாரு, அதனால வெள்ளையர்கள் நம்மளுக்கு விடுதலை கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டரிய ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காந்திஜினால மட்டும்தான் நம்ம தேசத்துக்கு விடுதலை கிடைச்சதான்னு கேட்டா கிடையாது. காந்திஜி கூட எண்ணற்ற தலைவர்களும் தியாகிகளும் இருந்தாங்க. அதுல முக்கியமா சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள், பகத்சிங் அவர்கள், வீர சாவர்கர் அவர்கள்னு இருக்காங்க. இன்னைக்கு வீர சாவர்கர் அவர்களுடைய பிறந்த தினம். அவரோட தியாகங்களை வந்து நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத தியாகங்கள். தன்னோட வாழ்நாள்ல பாதி நாள் சிறையில தான் இருந்திருக்காரு. சுயநலத்துக்காகவோ தன்னோட குடும்பத்துக்காகவோ இல்ல காசு சொத்து சம்பாரிச்சு அந்த காரணங்களுக்காக அவர் சிறைக்கு போல, தன்னோட தேசம் விடுதலை கிடைக்கணும், தன்னோட தேசத்து மக்கள் சந்தோஷமா விடுதலையோட இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக போராட்டத்துக்காக போனாங்க. சின்ன வயசுல இருந்தே சமத்துவம் அப்படிங்கிற சமூக நீதியை முன்னிலைப்படுத்தி தான் அவரோட போராட்டங்கள் இருந்திருக்கு. ஏற்ற தாழ்வு இல்லாம, மேல் ஜாதி கீழ் ஜாதி இல்லாம எல்லாரும் சமமா உட்காந்து சாப்பிடறதுக்கான ஒரு உணவு ஏற்பாட்டை பண்ணாரு. வாழ்நாள்ல பாதி நாள் சிறையில், அதுலயும் முக்கியமா 10 வருஷம் அந்தமான் சிறை. அந்தமான் சிறைங்கிறது வந்து நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியாத கொடுமைகளையும் சித்திரவதைகளையும் அனுபவிச்சிருக்காரு. நம்ம ஒரு பாதி நாள் அரை நாள் அந்த மாதிரி செலவு பண்ண முடியுமான்னு கேட்டா கிடையாது. இன்னைக்கு அவ்வளோ தியாகங்கள் பண்ணி நம்ம எல்லாரும் சந்தோஷமா, நம்ம குழந்தையெல்லாம் சந்தோஷமா ஒரு விடுதலை நாட்டுல இருக்கணுங்கிறதுக்காக தியாகங்கள் பண்ண வீர சாவர்கர் அவர்களை பத்தி பேசுறதுக்கு இந்த ஹிஸ்டரி வந்து மறந்துருச்சா இல்ல மறைச்சிருச்சா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. நான் வந்து நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஒரு ஸ்பார்க் எனக்குள்ள வந்ததுக்கான முக்கியமான காரணம் வீர சாவர்கர் அவருடைய வரலாறு தான். மேபி ஒரு சிலருக்கு அவரை பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனா அவரோட தியாகம் நம்ம தேசம் நல்லா இருக்கணும், நம்மளோட தேசத்துல இருக்க மக்கள் எல்லாம் விடுதலையா சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். அந்த சாக்ரிஃபைஸ்க்காக நம்ம எல்லாருமே சிரம் தாழ்த்தி அவருக்கு நன்றி சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.